Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நாம் புழுங்கலரிசி கார புளி கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பாரையும் ஆனில் வச்சுருங்க. நான் இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு மெஷரிங் கப்புக்கு ஒரு 3/4 கப்பு புழுங்கல் அரிசி, அதாவது இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த அரிசியை ஒரு 2 to 3 time நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 3 to 4 hours நல்லா ஊற வச்சு எடுக்கணும். அரிசியை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது ஒரு 4 ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கொழுக்கட்டை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ அரிசி ஊற வச்சு 4 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகிட்டு அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நான் பெரிய அரிசி, அதாவது குண்டு அரிசி போட்டதுனால ஊறதுக்கு ஒரு 4 ஹவர்ஸ் வச்சுருந்தேன். நீங்கள் பொடி அரிசியாக இருந்தால் 3 ஹவர்ஸ் ஊற வச்சாலே போதும். இப்போ இந்த அரிசியை கூட ஒருக்க நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துக்கலாம். ஊறின இந்த அரிசியை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். அரிசி நல்லா ஊறியிருந்தால் தான் நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணும்போது நல்லா பொடியும். அப்படி இல்லைன்னா அரிசி மிக்சியில் சுற்றிக்கிட்டே இருக்கும், சரியாக பொடியாது. ஸோ அரிசியை இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஃபைன் பவுடராக பொடிக்க வேண்டாம். அதே நேரம் ரொம்பவும் துருதுருன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கிடணும். நாம் அந்த கொழுக்கட்டையை தண்ணியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். ஸோ அரிசி பொடியாமல் துருதுருன்னு இருந்ததுன்னா நமக்கு தண்ணியில் போட்டோடனே கொழுக்கட்டை உருந்துடும். இப்போ பொடிச்ச இந்த அரிசியை ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். நான் அரிசியை நல்லா பொடிச்சு எடுத்துருக்கிறதுனால ஜல்லடை வச்சு அரிக்க ஒன்றுமே இல்லை, அப்படியே போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுனா ஜல்லடை வச்சு அரிசி கூட எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம எந்த அளவுக்கு அரிசி சேர்த்தோமோ அதே அளவுக்கு தேங்காய், துருவன வெள்ளை தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் போல் பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்புக்கு பதிலாக பாதி தொலி எடுத்த உளுந்தம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். பட் எந்த பருப்பாக இருந்தாலும் லைட்டாக வறுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூடவே கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டையை பொறுத்தவரையிலும் உப்பு அதிகமாக இருக்காது. ஸோ லைட்டாக நமக்கு போட்டால் போதும். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ராவாக அப்புறமா சேர்த்துக்கலாம். இது அவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் உப்புல உள்ள தண்ணியிலேயே நம்ம அந்த அரிசி நல்லா மிக்ஸ் ஆயிரும். தண்ணி எதுவும் மேக்ஸிமம் தேவைப்படாது. அப்படி தேவைப்பட்டுனா லைட்டாக தெளித்து விரிவிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொட்டு கூட தண்ணி சேர்க்காமலே உருட்டுறதுக்கு அழகாக வருது. நீங்களும் கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிடிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஒழுங்காக வந்துடுச்சுன்னா தண்ணி சேர்க்க வேண்டாம். சப்போஸ் உருந்து போகிறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை சைஸ் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக பெருசாகவோ பிடிச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் சின்னதாக தான் பிடிச்சிருக்கிறேன். அப்போ தான் தண்ணியில் போட்ட உடனே நமக்கு சீக்கிரமாக வேகும். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு 12 கொழுக்கட்டை கிடச்சிருக்குது.
இந்த கொழுக்கட்டையை அப்படியே இட்லி தட்டில் ஆவியில் வேக வச்சு எடுக்கலாம். பட் நான் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தண்ணியில் வேக வச்சு எடுக்கிறேன். ஆவியில் வேக வச்சு எடுத்தாலும் நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக கொழுக்கட்டை நமக்கு கிடைக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பரந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சூடாக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாகி ஆவி வந்ததும் அதில் ஒவ்வொரு கொழுக்கட்டையாக நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா சூடானது பிறகு தான் நம்ம கொழுக்கட்டையை சேர்க்கணும். பச்சை தண்ணியில் சேர்த்தோன்னா கொழுக்கட்டை உருந்து போக சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த கொழுக்கட்டை நல்லா வெந்து கண்ணாடி பதம், அதாவது டிரான்ஸ்பரண்ட்டாக வரணும். அது வரைக்கும் நம்ம வேக விடணும். கொழுக்கட்டை பாதி வெந்ததுக்கப்புறமா லைட்டாக கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா இடமும் ஒன்று போல் வேகும். அதுக்குன்னு கொழுக்கட்டை பாதி வேகிறதுக்கு முன்னாடியே கரண்டி போட்டு கிளறக்கூடாது. அவ்வளோவுமே ஒரு தண்ணியில் கரைஞ்சி போயிடும். இப்போ கொழுக்கட்டை ஒரு முக்கால் பங்கு வெந்துடுச்சு. இன்னொரு கால் பங்கு வேகணும். அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. தண்ணியிலேருந்து எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இந்த கொழுக்கட்டையை இப்படியே கூட சாப்பிடலாம். உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா நீங்கள் காரத்துவையல் அல்லது சட்னி, மிளகாப்பொடி, இட்லி மிளகாப்பொடி கூட வச்சு சாப்பிட்லாம். இனிப்பு பிடிக்கக்கூடியவங்க நாட்டு சர்க்கரை அல்லது ஜீனி வச்சு கூட சாப்பிட்லாம். இப்போ கொழுக்கட்டை அவ்வளோத்தையும் தண்ணியிலேருந்து எடுத்தாச்சு. இந்த கொழுக்கட்டை வேக வச்ச தண்ணியை நம்ம தூர ஊற்ற வேண்டாம். இதையும் பாயாசம் மாதிரி பண்ணி குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கொழுக்கட்டை தண்ணியில் பாயாசம் எப்படி பண்ணலாம் நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ நம்ம காரப்புளி கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுனதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம்பருப்பு போட்டுனதும் கூடவே கொஞ்சம் மிளகா வத்தலை கிள்ளி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதோட கரைசலை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த புளி கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். புளி கரைசல் நல்லா கொதித்து லைட்டாக சுண்டி வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருந்த கொழுக்கட்டை இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம புளி கார கொழுக்கட்டை பண்ணுறோம். ஸோ இந்த மிளகா வத்தல் உள்ள காரம் மட்டும் போதாது. அதனால எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காரம் புளி எல்லாமே உங்கள் தேவைக்கு தக்கன குறவாவோ கூடுதலாவோ ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் சேர்த்து கேஸில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சர்விங் பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காரமும் புளியும் சேர்ந்துருக்கிறதுனால இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கொழுக்கட்டை தண்ணியில் பாயாசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை வேக வச்ச தண்ணியில் அரிசி மாவும் லைட்டாக கரைஞ்சி தேங்காய் பூவும் கொஞ்சம் உருந்து நமக்கு நல்லா திக்காக இருக்கும். இதில் கொஞ்சம் அரை கப்பு போல் பாலும் ஊற்றி கொஞ்சம் ஜீனியும் ஆட் பண்ணி ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியும் குடிக்கலாம். இன்னொரு மெத்தடில் இந்த கொழுக்கட்டை தண்ணி கூட பாலும் சர்க்கரை, அதாவது வெல்லமும் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்து குடிக்கலாம். நான் இன்றைக்கி அச்சு வெல்லம் போட்டு தான் பண்ணியிருக்கிறேன். இந்த அச்சு வெல்லம் கரையுது வரையும் கொஞ்சம் கிளறி கொடுக்கலாம். இது அரிசி, அதாவது அரிசி பொடி வேக வச்ச தண்ணினால் உடம்புக்கு ரொம்பவே சத்து. ஸோ இனிமேல் களையாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லாயிருக்கும். பாயாசம் மாதிரி கிட்ஸும் விரும்பி குடிப்பாங்க.
இப்போ அச்சு வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு, ஸோ கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஏலக்காய் பொடி கூடயே உங்களுக்கு சுக்கு ஃப்ளேவர் பிடிக்குன்னா கொஞ்சமாக சுக்கு பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நாங்கள் நாகர்கோவிலில் இதை கொழுக்கட்டை தண்ணின்னு தான் சொல்லுவோம். பட் கோயம்புத்தூர் சைடில் பார்த்தீங்கன்னா இதை தேங்காய் சுக்குப்பால்னு சொல்கிறாங்க. நான் 2 டைம்ஸ் அங்கே குடிச்சிருக்கிறேன், அதனால் எனக்கு அந்த பேர் தெரியும். சுட சுட இந்த கார புளி கொழுக்கட்டையும் ஒரு கப்பு கொழுக்கட்டை தண்ணியும் குடித்தா வயிறு கம்முன்னு நிறைஞ்சிரும். மத்தியானம் லஞ்சே நமக்கு தேவைப்படாது, அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்ததோட விடாமல் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புழுங்கலரிசி கொழுக்கட்டை பொடிச்சு பண்ணுறதுக்கு பதிலாக அரைச்சி ஆவியில் வேக வச்சும் பண்ணலாம். அதுவும் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.